டபிள் மோட்டார் பேட்டரி ஸ்ப்ரேயர் முக்கிய அம்சங்கள்: டபிள் மோட்டார் அமைப்பு, அதிக திறனான தெளிப்பு, இரண்டு மோட்டார்களால் சக்தி வாய்ந்த மற்றும் சீரான தெளிப்பு. தனித்தனி இயக்கம், தேவைக்கேற்ப ஒரு மோட்டாரையும் அல்லது இரண்டும் இயக்கலாம். பேட்டரி நீடிக்கும். நீடித்த ஆயுளான பேட்டரி, உயர்திறன் பேட்டரி, உதாரணம் பன்னிரண்டு வோல்ட் பன்னிரண்டு அம்பியர் மணிக்கு இருபது டேங்க் முதல் முப்பது டேங்க் வரை தொடர்ந்து தெளிக்க முடியும். வேகமான சார்ஜிங், ஸ்மார்ட் சார்ஜருடன் வருகிறது. சக்தி வாய்ந்த மற்றும் சரி செய்யக்கூடிய தெளிப்பு. அதிக அழுத்தமுள்ள தெளிப்பு. உயரமான மரங்கள், அடர்ந்த பயிர்கள் மற்றும் பரந்த பகுதிக்கு தெளிக்க ஏற்றது. பல நொசில் வகைகள், மிஸ்ட், கோன், ஜெட் போன்றவற்றை மாற்றி பயன்படுத்தலாம். தீவிரமாக கட்டமைக்கப்பட்டது. மிகவும் உறுதியான பிளாஸ்டிக் டாங், பதினான்கு லிட்டர், இருபது லிட்டர். வேதிப்பொருள் எதிர்ப்பு மற்றும் நீடிக்கும் தன்மை. தடித்த ஹோஸ் மற்றும் பிராஸ் ஸ்ப்ரே கன், நீண்ட நாள் பயன்பாட்டுக்கு ஏற்றது. பயன்படுத்த எளிதான வடிவமைப்பு. முதுகில் சுமக்கக்கூடிய ஸ்டைல், மென்மையான பட்டைகளால் உடல் சோர்வு குறையும். எளிய இயக்க கட்டுப்பாடுகள், ஒரே சுவிட்ச் மூலம் இயக்கம், பேட்டரி நிலைக்காட்டியுடன். பல்துறை பயன்பாடு, பயிர் செய்கை, பூச்சிக்கொல்லி, உரம், தோட்டக்கலை, கிருமி நாசினி தெளிப்பு, தொழிற்சாலைகள் சுத்தம் செய்தல், அற்ப செலவிலான பராமரிப்பு, சுய பிரைமிங் பம்ப், தடைதல் குறையும், மோட்டார் ஆயுள் நீடிக்கும். சுத்தம் செய்ய எளிதானது.